நம்ம இன்னைக்கு ராகி கூழ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வெயில் காலத்துக்கு ஆரோக்கியமான ஒரு எனர்ஜெட்டிக்கான உணவாக தான் இருக்கும். இது செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸி. வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்காக அடிக்கனமான பாத்திரம், அப்படி இல்லைன்னா குக்கர் எடுத்துக்கோங்க. நான் குக்கர் எடுத்திருக்கேன். ஒரு கப் ராகி மாவு எடுத்திருக்கேன். இந்த ஒரு கப் ராகி மாவை குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த ஒரு கப் ராகி மாவுக்கு ஆறு கப் தண்ணி சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் இந்த மாவை கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சாச்சு. இப்போ மீதி இருக்க தண்ணி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். மொத்தமாக ஆறு கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை சிம்மில் வச்சு கிண்ட ஆரம்பிச்சிடலாம். இதை மீடியம் ஃப்ளேமில் கிண்டிகிட்டே இருங்க ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறமா நீங்கள் சிம் பண்ணிவிட்டு கிண்டுங்க. இந்த அளவுக்கு திக்னஸ் வந்ததும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கிண்டுங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். கரண்டிலேருந்து அப்படியே கொட்டுற மாதிரி இருக்கணும். இது வந்து களி மாதிரி ஆயிடக்கூடாது, கூழ் மாதிரி இருக்கணும். ஆனால் ஒரு கால் மணி நேரத்தில் வந்து இருபது நிமிஷம் வரையும் நீங்கள் நல்லா கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா மட்டும்தான் வந்து நல்லா வெந்திருக்கும். ஸோ டைம் எடுத்து நல்லா பொறுமையாக சிம்மில் வச்சு கிண்டுங்க. இப்போ எனக்கு வெந்துருச்சு. ஒரு இருபது நிமிஷமாக நான் வந்து கிண்டிகிட்டு இருந்தேன். நல்லா வெந்துருச்சு. இதை அப்படியே ஆற விட்டுடலாம். ஆற வைக்கிறப்ப இந்த மாதிரி மேலே வந்து லேயராக படிஞ்சுக்கிறோம். அதை வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா சீக்கிரமாக ஆறிடும். இந்த மாதிரி கட்டி ஆகாது. இப்போ இந்த ராகியை மண் சட்டிக்கு மாற்றிட்டு நான் வந்து தயிர் வந்து சேர்த்துக்கிறேன் அதில். இதுக்கு வந்து நீங்கள் பேக்கெட் பாலை விட மாட்டுப்பால் வாங்கி தயிர் வச்சிங்க அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கெட்டி தயிராக யூஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா கடைஞ்சதுக்கப்புறமா தண்ணி வேணா சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. தயிரை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க.
இப்போ கூழ் ரெடி ஆயிடுச்சு. அதுக்காக நான் சின்ன வெங்காயம், வீட்டிலே செஞ்ச நார்த்தங்காய் ஊறுகாய், வீட்டிலே செஞ்ச கொத்தரங்காய் வத்தல் எல்லாம் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து மிளகா வத்தல் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்குறப்ப உண்மையாகவே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும்.
ஒரு கப் மாவு தான் போட்டிருந்தேன்.
ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.
நாலு பேர் வந்து தாராளமாக சாப்பிட்லாம்.
இது வந்து ரொம்ப ஈஸி, சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம்.
இது வந்து எங்களுக்கு கரெக்டான அளவில் இருக்கும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு டைம் செய்கிறப்ப நீங்கள் கம்மியாகவே செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் அடிக்கடி நீங்கள் செஞ்சுக்கலாம். இது வந்து செய்கிறதுக்கு வந்து ரொம்ப கம்மியான டைம் தான் எடுக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். முக்கியமாக வந்து லீவில் குழந்தைங்க இருக்கப்ப வீட்டில் வச்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க இதை விரும்பி குடிப்பாங்க. ஸ்கூலுக்குலாம் நம்மளால் கொடுக்க முடியாது. ஸோ சம்மருக்கு வந்து இது ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு சாப்பாடாக.